வணக்கம் கோவை மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருகூர்ல தாங்க ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான ஃபோர் பிஹெச்கே வில்லாவை தாங்க இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இருகூர் மார்க்கெட் ரேட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு சென்ட்ல ஒரு த்ரீ பிஹெச்கே வாங்கணும் அப்படின்னாலே எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்றாங்க மக்களே. ஆனா எங்களோட சேனல் மூலியமா எங்களோட கிளைண்ட்டுக்காக நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா ரெண்டே முக்கால் சென்ட்ல இந்த வீடு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல மதிப்புள்ள வீடுங்க. ஆனா எங்களோட கிளைண்ட்டுக்கு நாங்க எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு இந்த வீட்டை கட்டி கொடுத்துருக்கோம் மக்களே. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியா ஃபால் சீலிங் டிவி யூனிட்டும் நாங்க பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா வீடு வந்து ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் கண்டிஷன் வந்தாச்சு மக்களே. கம்மிங் வீக் வந்து கீ ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். ஸோ மக்களே, நீங்க இருகூர்லயே ஆகட்டும் இல்ல கோயம்புத்தூர்ல எங்கனாலும் சரி, ஸோ உங்களோட பட்ஜெட்ல உங்களுக்கான வீடை கட்டி தர வேண்டியது எங்களோட பொறுப்பு மக்களே. ஸோ நீங்க பிளான் பண்ற மாதிரி வீடு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமா ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, டைரக்டா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கான சைட் எல்லாமே நாங்க விசிட் பண்ணி காமிக்கிறோம். எந்த ஏரியாவா இருந்தாலும் சரிங்க, கோயம்புத்தூர்ல எல்லா ஏரியாலையுமே நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் மக்களே. ஸோ அதே மாதிரி நம்மளோட குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த எலிவேஷன் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், வேற லெவலில் ஒரு சூப்பரான காமிக் டிசைனில் தாங்க நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ப்ளெக்ஸ், டூப்ளெக்ஸ் நீங்கள் எப்படி கேட்டாலும் சரிங்க, கமர்ஷியல் பில்டிங் கேட்டாலும் சரி, எல்லா விதமான பில்டிங்குமே நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. ஸோ நீங்கள் இன்டீரியர்ஸ்லேருந்து எக்ஸ்டீரியர்ஸ் வரைக்கும் எல்லா விதமான டவுட்ஸுமே எங்ககிட்ட கேட்கலாம். அதே மாதிரி டைல்ஸ் எப்படி போடுறோம், அதே மாதிரி பெயிண்ட் என்ன பண்ணுறோம், என்ன விதமான பெயிண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், எல்லாமே நீங்கள் தாராளமாக கேட்கலாம் மக்களே. எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு கொடுக்கப்படும். அதே மாதிரி நம்ம ஒன்ஸ் பில்டிங் நம்ம பண்ணித்தரோம் அப்படின்னா எல்லாமே கான்ட்ராக்ட் பேஸில், அக்ரிமெண்ட் பேஸில் வந்துருங்க. என்ன நாங்கள் சொல்கிறோமோ அதுதான் அந்த அக்ரிமெண்ட்டில் இருக்கும், அதுதான் அந்த வீட்லேயும் இருக்கும் மக்களே. நன்றி மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் அமுத்திருங்க. நன்றி.